நம்ம இன்னைக்கு ராஜா ராம் மோகன் ராய் பத்தி பார்க்க இருக்கோம். யாரு? ராஜா ராம் மோகன் ராய். 19ஆம் நூற்றாண்டுல, அதாவது 19th செஞ்சுரியில இந்த சமய சமூக சீர்திருத்தங்கள் அப்படிங்கிற ஒரு லெசன் 10th இருக்கு, 5th lesson. அதுல ராஜா ராம் மோகன் ராய் இருக்கார். இப்ப ராஜா ராம் மோகன் ராய் அப்படின்னாவே அவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதி. அப்பெல்லாம் 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி எல்லாம் இந்த சமயம் சமூகம் எல்லாம் ரொம்ப புரையோடி கொண்டிருக்கிறது. அந்த மூட நம்பிக்கையில ரொம்ப அதிகமா இருப்பாங்க. அந்த மூட நம்பிக்கையிலிருந்து மக்களை பாதுகாத்துக்கவர்ல மிக முக்கியமானவர் இந்த ராஜா ராம் மோகன் ராய். ரைட். இந்த ராஜா ராம் மோகன் ராய் பத்தி இப்ப அப்படியே பார்க்கிறோம். சமய சமூக சீர்திருத்தத்துல இவரை விட்டுட்டு அந்த அந்த பாடமே நடத்த முடியாது. இவர் தான் அவ்வளவு முக்கியத்துவமான ஒருத்தர். ரைட்.
இந்தியா முழுக்க
ராஜா ராம் மோகன் ராய் அப்படிங்கிறது எப்ப பிறந்தாருன்னு பார்த்தா 1772 இருக்கு. ஒரு சிலதுல 1774. ஓகேவா? ரைட். இவருக்கு என்னென்ன மொழி தெரியும்னா, இவருடைய மொழி தாய்மொழி பெங்கால், அதாவது வங்காள மொழி. அந்த வங்காள மொழி இல்லாம சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், இந்த லத்தீன், இந்த மொழிகள்லாம் இவருக்கு எக்ஸ்ட்ரா தெரியும். அது இல்லாம இங்கிலீஷ், ஆங்கிலம். என்னென்ன மொழி தெரியும்? சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், இங்கிலீஷ், லத்தீன், இந்த மொழியெல்லாம் அவருக்கு கிளீனா தெரியும். இவர் பிறந்த ஊர் எங்கன்னு பார்த்தா பெங்கால். ரைட். அவரு சமயங்களை, அதாவது சமய சடங்கு, அதாவது ஒரு பிறந்தாலும் இறந்தாலும் நாம நிறைய சடங்கு செய்கிறோம். அது தேவையில்லாத சடங்கெல்லாம் நிறைய இருக்கு. அந்த தேவையில்லாத சடங்கெல்லாம் நம்ம தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த சடங்கெல்லாம் இவர் வந்து எதிர்ப்பார். ஓகேவா? ரைட். அதுக்கு அடுத்து ஒரு கடவுள் கோட்பாடு.
என்னன்னா.
இந்தியாவிலேயே ஒரு கடவுள் கோட்பாடை தான் இந்தியாவின் மறைநூல்கள், உபநிடதங்கள் இதெல்லாம் வந்து போதிக்கின்றார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இவர் மெத்த படித்தவர், நிறைய படிச்சிருக்கார். இப்ப இந்த லாங்குவேஜ் எல்லாம் இவர் எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும், சரளமாக எழுதவும் சரளமாக படிக்கவும் தெரியும். அதே மாதிரி இந்திய மறைநூல்களை, உபநிடதங்களை இவர் கம்ப்ளீட்டா படிச்சுட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாவுடைய இந்து நூல்களும் ஒரு கடவுள் கோட்பாடு தான், ஒரு கடவுள் தான், அந்த ஒரு கடவுள் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி உருவ சிலையெல்லாம் வேண்டாம், கல் வச்சு நீங்க யாரையுமே வழிபட வேண்டாம், உருவ வழிபாடை எதிர்க்கிறார். என்னது? உருவ வழிபாடை எதிர்க்கிறார். அதே மாதிரி ஒரு கடவுள் தான் இருக்கான்னு சொல்லி சொல்றார். ரைட். அது என்ன சொல்லுதுன்னா, இந்துக்களின் மறைநூல்களான உபநிடதங்களும் இந்துக்களுடைய மறைநூல்கள்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லி சொல்றார். ரைட். அதுக்கு அடுத்து அப்ப அந்த நூற்றாண்டுல 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி நூற்றாண்டு எல்லாம் 17, 16, 18ஆம் நூற்றாண்டுகள்லாம் ஒரு ஆம்பளை வந்து செத்து போயிட்டா அந்த லேடிஸ் வந்து உடனே செத்து போயிடணும். எப்படி? அந்த ஆம்பளை செத்து போயிட்டா பொம்பளை உடனே செத்து போயிடணும். அதுதான். அதே ஆம்பளையை கொண்டு போய் ஒரு தீ முட்டி வைப்பாங்க, நெருப்புல வச்சுட்டா அந்த பொம்பளை உடனே அந்த நெருப்புல எட்டி குதிச்சிடணும். இதுதான் பண்டை காலத்தில் இருந்த ஒரு வழக்கம். ஒரு சிலர் வந்து விரும்பி போய் குதிப்பாங்க, ஒரு சிலர் அந்த இங்க இருக்கிற பெரியவங்கெல்லாம் சேர்ந்து கொண்டு போய் இழுத்து தள்ளி விடுவாங்க. இவர் வந்து இந்த ராஜா ராம் மோகன் ராய் அப்படிங்கிறவர் குழந்தையில இருக்கும்போதே இதை நேராக பார்த்தார். நேராக பார்த்துவிட்டு இவருக்கு பெரிய கடுப்பு வந்துடும். என்னடா ஒரு உயிரோட ஒரு இளம்பெண் வந்து புருஷன் செத்து போயிட்டான்னு சொல்லி தூக்கி நெருப்புல போடுறாங்களே அப்படின்னு சொல்லி இவருக்கு சரியான கோபம் வந்துடும். அதிலிருந்து இவரு இந்த பழக்கத்தை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லி சுடுகாட்டுக்கு நேரா போயிடுவார். போயிட்டு அங்க இருக்கிற உற்றார் உறவினர் அந்த பெரியவங்கிட்ட எல்லாம் பேசுவாங்க, இது மாதிரி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி இவரு அவங்களுக்கு அறிவுரை கூறுவார். அந்த பழமைவாதிகள் அந்த இருக்கிற ஊர்காரங்கெல்லாம் இவரு இது திடீர்னு இவரை வந்து இது மாதிரி சொல்றான்னு சொல்லி இவர் மேல ஏகப்பட்ட கடுப்புல இருப்பாங்க.
ரைட். அதனால இந்த உடன்கட்டை ஏறுதல், அது வந்து உடன்கட்டை ஏறுதல் சதி அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய சீரிய முயற்சியால் 1829 ஆகஸ்ட் மாதம் இது வந்து இந்த சதி ஒழிப்பு திட்டம் கொண்டு வரப்பட்டது. 1829 நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. இதை கொண்டு வந்தவர் யாருன்னா சர் வில்லியம் பெண்டிங் பிரபு. அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க, எப்போ கொண்டு வந்தாங்க, யாரு கொண்டு வந்தாங்க, யாருடைய முயற்சியில் நடந்ததுன்னு சொல்லி ஆல் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேயும் இதை கேட்குற கொஸ்டின். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிலையும் இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின். ரைட். அதுக்கு அடுத்து சிசுவதை. பெண்கள் பிறந்துட்டாலே பெண்களுக்கு நமக்கு வேதனையும் துயரமும் கொடுக்கக்கூடியவங்க அவங்க. அதனால அவங்க குழந்தையிலேயே கொன்னுடணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் இந்த கள்ளிப்பால் ஊற்றியெல்லாம் முன்னாடி கொன்னுக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் அந்த பெண் குழந்தைகளை சிசுவதை குழந்தையிலேயே கொன்னுறது அது மாதிரி பழக்கம் இருந்துச்சு. அதுக்கு எதிராக போராடினார். அதே மாதிரி பெண்களும் ஆண்களும் குழந்தை திருமணம், குழந்தையா இருக்கும்போதே திருமணம் பண்ணிடுவாங்க, அதை வந்து வேண்டாம்னு தடுப்பார். அதே மாதிரி ஒருத்தர் வந்து பல பெண்களை திருமணம் செய்து கொள்வதா அல்லது பல பெண்கள் பல ஆண்களை திருமணம் செய்து கொள்வது, அது மாதிரி பலதார திருமணத்தையும் இவர் எதிர்த்தார். ஓகேவா? அதுக்கு அடுத்து பெண்கள் வந்து ஆண்களுக்கு அடிமையானவர்கள் அப்படின்னு ஒரு கருத்து இருந்துச்சு. அதெல்லாம் இல்லை, பெண்களும் ஆண்களுக்கு நிகரானவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பெண் கல்வியை ஆதரித்தார். ஒரு விதவியை வந்து ஆண் செத்து போயிட்டா அந்த பெண் வந்து எப்பயுமே விதவையாக இருக்க வேண்டியதில்லை, அந்த விதவைகள் மறுமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஓகேவா? புரியுதா? அதுக்கு அடுத்து இவரு ஆங்கில கல்வி, இங்கிலீஷ் வந்து அவசியம் வேணுங்கிறார். இப்ப காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரலும் முன்னாடி பல சிற்றரசுகள் இருந்துச்சு. அதே மாதிரி உலகத்துல பெரும்பாலான நாடுகளில் இங்கிலீஷ் இருக்கு. இந்த இங்கிலீஷ் இருந்தா நம்ம உலகத்தில் இருக்கிற அனைத்து லாங்குவேஜில் இருக்கிற எல்லா கருத்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய சயின்டிபிக் அப்ரோச், சயின்டிபிக் சயின்ஸ் படிச்சோம்னா நம்ம எல்லாம் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி நம்ம டெவலப் ஆகலாம் அப்படிங்கிறதுனால இவர் ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு அறிவியலையும் அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கொண்டு வர இவர் பாடுபட்டார். ரைட். இவர் பிரம்ம சமாஜம் அப்படிங்கிற ஒரு சமாஜத்தை நிறுவியார் 1828 கல்கத்தாவில். எங்க நிறுவுறாரு? கல்கத்தாவில். எப்ப? 1828 ஆகஸ்ட் 20.
நிறுவிட்டு அதுக்கு முன்னாடியே இந்த ஆத்மீக சபை 1815 அல்லது 1814ன்னு ஒரு சில புக்கில் இருக்கு. ஒட்டா இது இது இல்லை இது. ஓகேவா? இந்த சபை தான் பின்னாலே இந்த பிரம்ம சமாஜம் அப்படின்னு சொல்லி அந்த சமாஜம் வருது. ரைட். இதுல இந்த சமாஜத்தை நிறுவி கல்கத்தாவில் ஒரு கோயிலை கட்டுறாரு. அந்த கோயிலை கட்டின பின்னாடி அந்த கோயில்ல சிலையே வைக்க மாட்டாங்க. சிலையை வச்சு நம்ம கும்பிட வேண்டியதில்லை. ஒரு கடவுள் இருக்கார், அவ்வளவுதான். அது சிலை வழிபாடை வெறுக்கிறார். ஒரே ஒரு கடவுள் இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஏத்துக்கிறாரு. அந்த கோயில்ல எந்த மதத்தையும் புண்படுத்தக்கூடாது, எந்த மதத்தையும் ஏளனமா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த செவத்துல மட்டும் எழுதிடுவாரு. அங்க சிலையே இருக்காது. இதை பத்தியும் கொஞ்சம் பார்த்துக்காங்க. ரைட். அதுக்கு அடுத்து இவருக்கு என்னென்ன பட்ட பெயர்கள் அப்படின்னா, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை, நவீன இந்தியாவின் சிற்பி அல்லது நவீன இந்தியாவின் தந்தை அப்படின்னு இவரை அழைப்பார்கள். அடுத்து பர்செப்ட் ஆஃப் ஜேசுஸ் அப்படிங்கிற ஒரு நூலை இவர் எழுதியிருக்கார். அதாவது பர்செப்ட் ஆஃப் ஜேசுஸ் அப்படிங்கிற ஒரு நூலை இவர் எழுதியிருக்காரு. சம்பர் கௌமுடி அப்படிங்கிற ஒரு வார இதழையும் இவர் நடத்திட்டு வந்தாரு. இவருக்கு ராஜா என்ற, இதுக்கு முன்னாடி ராம் மோகன் ராய் அப்படிங்கிற பேரு தான் இருக்கும். இவருக்கு ராஜா அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வழங்கியவர் முகலாய பேரரசர்கள் ஒருத்தரான இரண்டாம் அக்பர். ராஜா என்ற பட்டத்தை யார் வழங்கினா முகலாய பேரரசர் இரண்டாம் அக்பர். இவருக்கு வந்து பென்ஷன் வந்து கம்மியா கொடுத்துட்டு இருப்பாங்க பிரிட்டிஷாரு. அந்த பென்ஷன் வந்து வாங்குறதுக்கு இங்கிலாந்து போவார். அங்க போய் போராடி இவருக்கு வேண்டிய பென்ஷன் தொகையை உயர்த்தி வாங்கி கொடுப்பார். அவ்வாறு இங்கிலாந்து சென்ற பின்னாடி இங்கிலாந்தில் பிரிஸ்டல் என்ற இடத்தில் 1833 இறந்து விடுகிறார். ஓகேவா? இதுதான் ராஜா ராம் மோகன் ராயனுடைய இது. இதை அப்படியே ஒரு தடவை நல்லா பார்த்துக்காங்க. இந்த வீடியோ மறுபடியும் மறுபடியும் பாருங்க, உங்களுக்கு கிளீனாக இருக்கும். இது இம்பார்ட்டன்ட் டாபிக், மறந்துடாதீங்க. ஓகேவா? Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.